குரலால் குவலயத்தை வலம் வந்த அமரர் முல்லை மோகன் அவர்களுக்கு எம் அஞ்சலிகள். தோன்றி புகழொடு தோன்றுக அஃதிலார் தோன்றலில் தோன்றாமை நன்று. எங்கள் வாழ்வில் பலர் மனிதர்களை நாங்கள் சந்தித்திருக்கிறோம். அவர்களில் ஒரு சிலரே தாம் செய்யும் செயல்களால் நாம் வாழும் காலம் முழுவதும் நிலைத்திருக்கின்றார்கள். அவ்வாறானவர்கள் எம்மை விட்டு செல்லும் பொழுது நமக்குள் ஒரு துயரம் ஏற்படுகின்றது. அவர்களுள் ஒருவராகவே எங்கள் முல்லை மோகன் அண்ணாவும் விளங்குகின்றார். இவர் ஜெர்மனியில் வாழ்ந்த மூத்த அறிவிப்பாளர், தொகுப்பாளர், ஊடகவியலாளர், ஆய்வாளர் என தன் வாழ்நாட்களை தமிழுக்கும் தமிழ் சமூகத்துக்கும் அர்ப்பணித்த மனிதநேயம் மிக்கவர். முல்லை மோகன் அண்ணா அவர்களின் எதிர்பாராத இழப்பு எம் சமூகத்துக்கு பேர் இழப்பாகும். ஈழத்தில் இள வயதில் அறிவிப்புத்துறையை கையிலெடுத்தவர் புலம்பெயர் தேசங்களில் தன் இறுதி மூச்சு வரை 50 வருட காலம் தனக்கென ஒரு முத்திரை பதித்து அத்துறையில் நிமிர்ந்து நின்றவர். TRT radio, ETR radio, TRT TV, TTN TV, GTV போன்ற ஊடகங்களிலும் STS Tamil, tamil MTV இணைய தொலைக்காட்சி ஊடகங்களிலும் தன் குரல் வளர்த்தால் உலகை வலம் வந்தவர். வாழும் போதே கலைஞர்கள், சமூக செயற்பாட்டாளர்களின் வாழ்க்கையை பதிவு செய்து ஆவணப்படுத்த வேண்டும் என்ற தூர நோக்குடன் செயற்பட்டவர். முல்லை மோகன் அண்ணா அவர்கள் ஈழத்தில் யாழ்ப்பாணம் கொக்குவில் என்ற பிரதேசத்தில் திருமதி நாகராஜா கமலாம்பிகை தம்பதிகளுக்கு மூத்த மகனாக 22/4/1958 ஆண்டு பிறந்தார். சிறிது காலம் முல்லைத்தீவில் வாழ்ந்த பின்னர் 1983 ஆண்டு ஜேர்மனிக்கு புலம்பெயர்ந்தார். ஜேர்மனியில் பல இடங்களிலும் ஐரோப்பாவின் பல நாடுகளிலும் இவரது குரல் ஒலித்தமை யாவரும் அறிந்ததே. ஊடகவியலாளர், அறிவிப்பாளர், தொகுப்பாளர், ஆய்வாளர் என்ற பன்முகம் சேவைகளுடன் வாழ்ந்த இவர் உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தின் ஊடக பேச்சாளராகவும் விளங்கினார். பல பெரும் நிகழ்ச்சிகளை முன்னின்று ஒழுங்குபடுத்தி தொகுத்து அளித்தவர். இவரது வாழ்க்கை குறுகியதாக அமைந்துவிட்டதே என்பது யாவருக்கும் கவலையே.
வாழ்நாள் சாதனையாளர் விருது, இசைத்தமிழன் விருது, உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தின் விருது என பல விருதுகளை பெற்றவர். பல கௌரவிப்புகளை பெற்றவர். கலைவிளக்கு video சஞ்சிகையில் SN Bala அவர்களும், பண்ணாகம்.com ஆசிரியர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களும், லண்டன் தமிழ் வானொலி பாமுகத்தின் தொகுப்பாளர் ஜெயா நடேசன் அவர்களும் இவரை அழைத்து நேர்காணல் செய்தமை நாம் அறிந்த நேர்காணல்களாகும். இவரது ஆத்மா இவ்வுலகை விட்டு சென்றாலும் என்றும் எம்முடன் புகழுடம்புடன் வாழ்ந்து கொண்டே இருப்பார். அன்னாரின் ஆத்மா நித்திய அமைதியடைய வணங்குவதுடன் அவரது குடும்பத்தினருக்கு எம் ஆறுதல்களை தெரிவித்து நிற்கின்றோம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.